மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் விஜயன்பன் கல்லணை அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பூங்கா முருகன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினார்கள். விழாவில் மாணவரணி தலைவர் தளபதி விஷால் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் தளபதி பிரியன் நடராஜ், ரமேஷ், தினேஷ், தீபக், ஜெயின், ஈஸ்வரன், கண்ணன், மணி, பாபு, வடிவேல், வினோத், நாகராஜ், பொன்னுச்சாமி, செல்வம், கழகத் தோழர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.